ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஆடி பூரத்தில் நான் சொல்கிற மாதிரி ஒரு முறை வழிபாடு பண்ணி பாருங்கள். எப்படிப்பட்ட தடை இருந்து திருமணம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்குறவங்களும் சரி, உடனே கை குடிக்கக்கூடிய ஒரு முறை இது. இந்த பொருளை வாங்கி அம்பாளுக்கு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் நடத்தி வைக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஏன் ஆடி மாதத்தில் வர பூர நட்சத்திரம் மட்டும் விசேஷம் அப்படின்னா, உங்களுக்கு காமாட்சி அம்மனாக இருக்கட்டும் பார்வதியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பூர நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணவங்க. நாம் தொடர்ந்து வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரையும் தான் வழிபடுறோம். காமாட்சி ரூபத்துலேயும் பரமேஸ்வரி ரூபத்துலேயும் ரெண்டு பேருமே வழிபடுவோம். அப்படி இருக்க அவங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள். இதில் குறிப்பாக சிலர் சொல்லுவாங்க, ஆடி பூரத்தில் தான் பார்வதி தேவி வந்து சிவபெருமானை மணந்துக்கிறதுக்காக தவம் இருந்து அந்த வரத்தை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சியை அவதாரம் பண்ணதாக சொல்லுவாங்க. எப்படியோ பூர நட்சத்திரத்தில் ரெண்டு பேரும் அவதாரம் பண்ணியிருக்காங்க. பூர நட்சத்திரம் தான் ரெண்டு பேருக்கும் ஜென்ம நட்சத்திரமாக சொல்லுவாங்க. இந்த பூர நட்சத்திரத்தில் நாம் எப்படி வழிபாடு பண்ணால் நம்ம வந்து ரொம்ப நாள் திருமண தடை இருக்கிறது விலகி போகிறதுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு பக்தர் வந்து பெரியவா தரிசனத்துக்கு, ரொம்ப தீவிரமான பக்தர், பெரியவா தரிசனத்துக்கு போவார். போனால் என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு மனக்குறை, பொண்ணுக்கு வந்து வயசாகிக்கிட்டே போகுது, கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறது. ஏன்னா அவர் வந்து பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். ஏதோ அந்த வைதிகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்த பண்ணி வர வருமானத்தில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கார். இதில் வந்து அன்றாட பொழப்புக்கே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து நம்ம கல்யாணம் பண்ணுறது, எல்லோரும் வரதட்சணை கேட்குறாங்களேன்னு சொல்லி வருத்தம். பெரியவா பார்த்தா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு ஏங்குறார். ஆனால் பெரியவா எத்தனையோ முறை சொல்கிறாங்க, அதாவது வரதட்சணைங்கிறது வந்து ஒரு கொடுமையான விஷயம், அதை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்கறதில்ல. பெரியவாட்ட போகிறார். போன உடனே கூட்டம் அதிகம், அதனால் இவர் வாய் விட்டு சொல்லலாம்னு நினைக்கிறார். அதுக்குள்ளே பக்கத்தில் இருக்க அந்த தொண்டர் வந்து நகர்ந்து போங்க நகர்ந்து போங்கன்னு சொன்னதும் பெரியவாட்ட குங்கும பிரசாதம் மட்டும் வாங்கிக்கிட்டு வந்துடுறார். வந்தோடனே வீட்டில் வந்து மனைவி ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்காங்க. போனால் இவர் வீட்டுக்குள்ளே போனதும் மனைவி கேட்குறாங்க, என்ன பெரியவாட்ட சொன்னீங்களா நம்ம பொண்ணு கல்யாணத்தை பற்றி என்ன சொன்னாங்க பெரியவா அப்படின்னு கேட்டதும், எங்கடி சொல்கிறது, அதுக்குள்ளே தான் போ போன்னு சொல்லி அமுச்சிட்டா, மனசில் தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன், வாய் விட்டு சொல்லலை அப்படின்னதும் இப்போ அவருக்கு வருத்தம், எங்கள் மனைவி நம்மளை கோச்சிக்க போகிறா அப்படின்னு சொல்லி நினைப்பார். என்ன நீங்கள் இவ்வளோ தூரம் போயிட்டு பெரியவாட்ட இதை சொல்லாமல் வந்திருக்கீங்கன்னு. ஆனால் அவர் நினச்சதுக்கு மாறாக அவங்க மனைவி சொல்லுவாங்க. அதுதான் வந்து உண்மையான அந்த பக்தியோட வெளிப்பாடு. நாங்கள் சொல்லுவாங்க, நம்ம எதுக்கு வாய் விட்டு சொல்லணும், அவர் பகவான் இல்லை, அவர் சாமி என்ன நம்மக்கிட்ட பேசுகிறதா என்ன, நம்ம மனசில் நினச்சிட்டா அதுக்கு தெரியும்ல, அவருக்கு எல்லாம் தெரியும், பார்த்துப்பார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க விடுங்க அப்படின்னு சொன்னது இவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இந்த அளவுக்கு பெரியவா நம்புகிறாங்களே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா கதவை தட்டுற சத்தம் கேட்குது. சரின்னு கதவை போய் திறந்தா ஒரு அம்மா தாம்பாளம் நிறைய பொருட்களோட ஒரு நாலஞ்சு பேரோட வீட்டுக்குள்ளே வரலாமான்னு கேட்குறாங்க. வாங்க அப்படின்னதும், நாங்கள் பக்கத்து தெருவில் குடியிருக்கோம், உங்கள் பொண்ணு கோவிலுக்கு போகிறப்ப வரப்பெல்லாம் என் பையன் பார்த்துருக்கான், உங்கள் குடும்பத்தை பற்றி விசாரித்தோம், ரொம்ப அடக்கமான பொண்ணு ரொம்ப நல்ல குடும்பம்னு சொன்னாங்க, நாங்கள் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், உங்கள் பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் வந்து பொண்ணு கேட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்களாம். பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா. நீங்கள் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு இதை பண்ணுங்க. என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு நாளைக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது விசேஷம். வளையல் அப்படி பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல். ஏன் இந்த கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கணும்? ரெண்டு விதமாக கண்ணாடி வளையல் பயன்படுத்துவாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மாசமாக இருக்கிறவங்களுக்கு வளையக்காப்பு போடும்போது அது மூணு மாதம், அஞ்சு மாதம், ஏழு மாதம், ஒம்பது மாதம் இப்படி வளையக்காப்புக்கு சீர் இருக்கும். இந்த வளையக்காப்பு ஏன் போடுறாங்க? இந்த கண்ணாடி வளையல் ஒன்றோட ஒன்று உரசும் போது குழந்தை வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு மூளை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரியான வளர்ச்சி, உடல் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு ஒரு விதமான இந்த ஒளி மூலமாக ஒரு அதிர்வு ஏற்படுதான். இந்த அதிர்வுனால குழந்தை வளர்ச்சி சீராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கு வெளிநாட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டால்ஃபின் இருக்கு இல்லையா, மீன், ஒரு வகையான மீன். அந்த மீனை வந்து அஞ்சு மாதம் ஆனதும் எந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்காங்களோ அந்த பொண்ணோட வயிற்றுல அதோட முகத்தை, அதாவது மூக்கு இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஒரு விதமான ஒளி எழுப்பும். அது எழுப்புச்சு அப்படின்னா சேம் அதே அதிர்வலை அந்த குழந்தைக்கு ஏற்படுதான். அது மூலமாக அந்த குழந்தையோட வளர்ச்சி சீராகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு நம்ம ஊர் பணத்துக்கு குறைஞ்சது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வெறும் ஒரு முப்பது ரூபாயில் இதுக்கு ஒரு சொல்யூஷனை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரில, முளைப்பாரின்னு ஒன்று போடுவாங்க. ஆடி மாதம் எல்லா அம்மன் கோவில் திருவிழாலும் முளைப்பாரி போடுவாங்க. இது ஏன் முளைப்பாரி போடுறாங்க? நம்ம முன்னோர்கள் எந்த விதத்துலேயுமே மற்றவங்களுக்கு குறைஞ்சவங்க கிடையாது, அவங்கள விட ஒரு படி மேலே தான். இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் சயின்ஸால் நெருங்க முடியாத எத்தனையோ விஷயத்தை அன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆடி பட்டம் தேடி விதைன்னு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஆடி மாதத்தில் சரியான நாள் பார்த்து விதை விதைப்பாங்க. அப்படி விதைச்சா விளைச்சல் வந்து அமோகமாக இருக்கும். இந்த விதையெல்லாம் இப்போல்லாம் நம்ம கடையில் வாங்குறோம்ல, இந்த கடையில் வாங்குற கான்செப்டே தப்பு. முன்னாடி விதை இருக்கும். இப்போ நீங்கள் எந்த விதையாக வேணா இருக்கட்டும், எல்லா தானியமாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், இது எல்லா விதையும் முளைப்பாரி போடுறதுனா எப்படி போடுவோம்? வீட்டில் இருக்கிற அந்த கொஞ்சம் வைக்கல் மண்ணை போட்டு நம்ம வீட்டு மாட்டோட சாணத்தை எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க, போட்டு எருவாக போட்டு விதைகளை தூவுவாங்க. இதில் வந்து விதை முளைச்சி வரும். இதை வந்து அம்மனுக்கு கொண்டு வருவாங்க. முளைப்பாரி அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுதான் உண்மையான கான்செப்ட். முளைச்சி வந்ததும் அது வந்து ஒன்பதாவது நாள் கொண்டு வருவாங்க, பதினோராவது நாள், அது கணக்கு இருக்கும். அந்த மாதிரி கொண்டு வரும்போது எந்தெந்த விதைலாம் நம்மக்கிட்ட இருக்குது, சரியாக முளைச்சிருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதுலேயே தெரியும். இதை அம்மன் கோவிலுக்கு எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, மாறினா மழைன்னு ஒன்று இருக்குது, மாறினா அம்மன் ஒன்று இருக்குது. அம்மனுக்கு காணிக்கையாக கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, ஏற்ற வீட்டில் இருக்கவங்க, அந்த தெருவில் இருக்க எல்லாரும் கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது அவங்கக்கிட்ட எது நல்லா முளைச்சிருக்கு அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த விதையை அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிறது. ஒரு விதை தேர்வு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். இந்த விதையெல்லாம் நம்ம போட்டு முளைக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற கஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அதை முன்னாடியே தேர்வு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான விஷயம். இது ஏன் அம்மனுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அம்மன் தான் மாரின்னு சொல்லக்கூடிய மழையை கொடுக்க, அதனால் முதல் விளைச்சல் அவளுக்கு தான், அதுதான் அவளுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை, அதை தான் கொடுக்குறாங்க. இந்த முளைப்பாரிக்கு ஒருத்தர் கேட்டிருந்தார், அதுக்காக தான் இங்கே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து செய்கிற சின்ன சின்ன விஷயத்துக்கு பின்னாடியும் பெரிய அறிவியல் இருக்கும். அப்புறம் இப்போ வந்து கல்யாணம் ஆகணும், என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு இரவுலேருந்து நாளைக்கு ஒம்பது மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. உங்கள் வீட்டிலேயே வழிபடுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு கோவிலுக்கு போய் வழிபடுறது என்னோட தனிப்பட்ட கருத்து, ரொம்ப நல்லது. ஒரு டஜன் வளையல் வாங்கிக்கோங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது ரூபா இருக்கும். கண்ணாடி வளையல் வாங்கிக்கோங்க. கூடயே காதோலை கருகமணி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அஞ்சு ரூபா தான் அது. ஏன் காதோலை கருகமணினா, முன்னாடிலாம் நம்மள்கிட்ட கண்ணாடி வளையல் தயாரிக்கிற அந்த பழக்கம் கிடையாது. அதுக்கு முன்னாடி காதோலை கருகமணி, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது கிடையாது. அந்த காதோலை கருகமணின்னு சொல்லுவாங்க. அதை தான் அம்பாளுக்கு அலங்காரத்துக்கு பயன்படுத்துவாங்க. இப்போவும் சில கோயில்களில் பயன்படுத்துகிறாங்க. அதை வாங்கிக்கோங்க. ஏதோ ஒரு கோவிலுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க போய் கொடுத்து என்ன பிரார்த்தனை பண்ணணும், என்ன சொல்லி பிரார்த்தனை பண்ணணும்னா, ஓம் ஸ்ரீ காமாட்சி சரணம். இதை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். திருமணத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க பெண்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா, சுயம்வரா பார்வதி மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இதை உட்காந்து நாளைக்கு பதினோரு முறை அதுக்கு குறையாமல் படிங்க. அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் படிக்கலாம். அன்னையிலிருந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த சுயம்வரா பார்வதி மந்திரத்தை பதினொன்றுக்கு மேற்பட்ட முறை அது வந்து படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த பூரத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்துடும். கொடுத்துட்டு கோவிலில் சொன்னீங்க அப்படின்னா அதை அலங்காரம் பண்ணிட்டு மறுநாள் இல்லை அதுக்கு மூணு நாள் அஞ்சு நாள் கணக்கு வச்சுருப்பாங்க. திருப்பி அதை வந்து பிரிப்பாங்க. அப்போ பிரிக்கும்போது உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்காக எடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி வைக்க சொல்லிடுங்க. இதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, புற்று உள்ள ஏதாவது ஒரு கோவில், புற்று உள்ள அம்மன் இருப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக கோவில் ஒட்டினாப்புலேயே புத்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு அம்மன் கோயிலாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு இதே தான் கண்ணாடி வளையல், நீங்கள் அதே மாதிரி வந்து காதோலை கருகமணி ரெண்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த கோவிலுக்கும் போய் நீங்கள் இதே மாதிரி கொடுத்துட்டு என்ன பிரார்த்தனை பண்ணணும்னா இதே தான், ஓம் ஸ்ரீ காமாட்சி சரணம், காமாட்சியை நான் சரணடைகிறேன், எனக்கு அந்த நான் வேண்டது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காமாட்சி சரணம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காமாட்சி அம்மனோட துக்க நிவாரண அஷ்டகம் ஒன்று இருக்குது. நான் ஏற்கனவே பல பதிவில் கொடுத்துருக்குறேன். அந்த துக்க நிவாரணம் அஷ்டகம் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. திருஞான சம்பந்தர் அருளிய திருவெண்காடு திருமுறை பதிகம் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்குது. நானும் என்னோட மனைவியும் கூட இதை தான் படித்தோம். இந்த பாட்டை படிச்சிங்க அப்படின்னா அடுத்த பூரம் ஆடிப்பூரம் வரத்துக்குள்ள நிச்சயமாக குழந்தை செல்வம் உங்கள் கையில் தவழும். இது வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நாளைக்கு தொடங்கி ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் போது படிங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் படிக்க வேணாம். உங்க ரொம்ப ஆத்மார்த்தமாக எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ படித்தா போதும். இத்தனை முறை அத்தனை முறை எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இது வந்து என்ன சொல்லியிருக்கோம் இந்த பாட்டில்னா, நம்மளோட அத்தனை ஜென்மம் பாவத்தையும் வேறறுத்து நாங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த செல்வத்தை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் அங்கே இருக்கக்கூடிய பகவான் முன்னாடியும் அம்பாள்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணி சொல்லியிருப்பார். அவங்களோட பெருமைகளெல்லாம் சொல்லி இது வேணும் அப்படின்னு சொல்லுவார். நம்மளோட மூணு ஜென்ம பாவத்தையும் அழிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம். தமிழில் தான் இருக்கும். நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிச்சயமாக படிங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை சொல்லி காமாட்சி அம்மனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதே மாதிரி என்னைக்கு அதை பிரிக்கிறாங்களோ அலங்காரத்தை அன்னைக்கு வந்து உங்களுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ அழகாக யா உட்கார வச்சு ஒரு சுமங்கலி பெண்ணால் அவங்க கையால் உங்களுக்கு வளையல் போட சொல்லி குங்குமம் வச்சு விட சொல்லுங்கள், போதும். வேறு எந்த ஒரு பெரிய இதுவும் வேண்டாம். இது பண்ணதுக்கப்புறம் கல்கண்டை அவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். ஒன்று ரெண்டு பேருக்காவது நீங்கள் வந்து உங்கள் கையால் கல்கண்டு கொடுத்துருக்கணும். நாளைக்கே கல்கண்டு வாங்கிட்டு போய் கோவிலில் வச்சு நிறைய பேர் கொடுக்கறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அதை கூட செய்யுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ஆடிப்பூரம் வரத்துக்குள்ளே திருமணம் கைக்கூடி வரும். அந்த குழந்தை பாக்கியத்துக்காக, தாய்மைன்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான குழந்தை நிச்சயமாக அம்மன் அருளால் கிடைக்கும். கவலையே வேண்டாம். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எந்த விஷயத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அம்பாள் வந்து கைவிடவே மாட்டா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.